காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு பொன்னான நியூஸ் பற்றி பேசலாம். பொன்னான நியூஸ்னால் தங்கத்தை பற்றி தான், வேறு என்ன, கோல்டு. ஏன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப டாப்பில் போகிறதா தான். டெய்லி இந்த நகைக்கடை வழியாக வரும்போது ஒரு கடை வெளியவே நம்ம டிஜிட்டல் போர்டில் வச்சுருக்கான், இன்றைக்கி இவ்வளோ கம்மி அவ்வளோ கம்மி அப்படின்னு. இன்றைக்கி கொஞ்சம் கம்மி இருக்குது. இன்றைய ரேட் வந்து என்னென்னா 6245 ரூபா இன்றைய ரேட். இது வந்து 6700 போச்சு, 800 போச்சு, திடீர்னு ஏறிச்சு திடீர்னு இறங்கி இப்போ வந்து ஒரு நாளைக்கு 200 300ன்னு இறங்குதுன்றான். அதை பற்றி கொஞ்சம் பேசுவோமே அப்படின்ட்டு இப்போ ஒரு இதில் படித்தேன் நான். தான் அதாவது ஒரு சவரன் கோல்டு வந்து, ஒரு சவரன்றது 8 கிராம் சொல்கிறாங்களா, அதுதான். அந்த 8 கிராமில் கோல்டில் அது வெறும் தங்கத்திலே நம்ம பண்ணோம்னா அந்த தங்கம் வந்து அந்த கலர் வராதுங்க. இப்போ வந்து கோல்டு இப்போ நம்ம செயின் போட்டுருவீங்களேன், இந்த கலரு உண்மையான கோல்டில் வராது வேறு, அது வேறு. அந்த ஒரு மாதிரி வளையவும் செய்யாது, ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதுக்காக அது கூட என்ன பண்ணுறதுன்னா காப்பர் கலப்பாங்க அந்த தங்கத்துக்கு கூட. காப்பர் கலனா தான் இந்த சைனிங் கொடுக்கும், ஒரு மாதிரி பெண்டாகவும் ஃப்ளெக்சிபிளாக வரும் செயின். நம்ம என்னென்ன டிசைன் பண்ணுறோமோ, சின்ன சின்ன மூக்குத்திக்கு வளையலுக்கு தகுந்த மாதிரி பூ டிசைன் அதெல்லாம் பண்ணுறது அந்த காப்பர் கலந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். அதர்வைஸ் நீங்கள் வெறும் கோல்டு வச்சு செஞ்சீங்கன்னா பட்டுன்னு உடச்சிக்கும். அது வந்து வச்சுக்கிட்டோம் அப்படியே நிற்கும், அது மடக்க முடியாது. அது மாதிரி அதனால் அது கூட நம்ம காப்பர் கலந்து தான் செய்வாங்க. ஒரு 8 கிராம் தான், இதுதான் 8 கிராம் தான் ஒரு சவரன்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த 8 கிராம் கோல்டில் எவ்வளோ காப்பர் கலப்பாங்க தெரியுங்களா? 1.5 கிராம் காப்பர் கலப்பாங்க. அப்போ தான் அது நல்ல கோல்டு அப்படின்னு 24 கேரட் சொல்கிறேன் பாரு, அதுதான் 24 கேரட் தான் நம்ம வாங்குறது அப்படின்னா. அதில் தான் அந்த 916 கோட் நம்பர்லாம் கொடுக்குறாங்க, இதுதான் நல்ல கோல்டு அப்படின்னு. அது வந்து வாங்கும்போது 8 கிராம் கோல்டாக நம்மளுக்கு கணக்கு பண்ணுறாங்க. அதில் வந்து 6.5 கோல்டு, 1.5 காப்பரு. அது கூட நம்ம எது வேணாலும் செய்கூலி இல்லை சார், சேதாரம் இருக்குன்றான். சேதாரம் போட்டு அதுக்கு ஒரு 1.5ன்றான் சேதாரம். என்னடா சேதாரம் கேட்டால் அது பற்ற வைக்கும்போது கொஞ்சம் மிஸ் ஆகிடும்ல, அதெல்லாம் சேதாரம் தானே. அது வந்து காப்பர் கணக்கில் தான் வருது. ஆக 9 பாயிண்ட் எவ்வளோ வருது? ஆமாம், மொத்தத்தில் நம்ம ஒரு கிராம் ஒரு சவரன் கோல்டு வாங்கும்போது 9.5 கிராம் வருது. சேதாரம் 1.5 எல்லாம் சேர்த்து. அதே மாதிரி 3 கிராம், அதான் 3 கிராம் செப்பு சேர்க்குறான் அதில். அதை சேர்த்து தான் விலை போடுவாங்க, கோல்டு விலை. நம்ம வந்து என்னங்க இவ்வளோ போகிறீங்கன்னா, நான் அப்புறம் கம்மி பண்ணுறேன் கம்மி பண்ணுறேன்னுவாங்க. எந்த கோல்டு கடையிலும் சொன்ன விலை தரமாட்டான், கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. அதுதான் போன உடனே ஒரு காஃபி டீ கொடுப்பான். ஒவ்வொரு இப்போ காஞ்சிபுரத்தில் அப்படி தான் போன வெயில்னா கொஞ்சம் ஜூஸ் கொடுப்பாங்க. சார் நம்ம கம்முன்னு கூட சார் ஜூஸ், நான் காஃபி டீ ஏதோ ஒன்று இருந்தாலும் முதல்ல கொடுத்துருவாங்க, இல்லை வாட்டர் பாட்டில் கொடுப்பாங்க. அது மாதிரி ஏன்னா ஜனங்களை கவர் பண்ணி உட்கார வச்சிடணும். ஏன்னா அவன் சொல்கிற விலையை கேட்டு நம்ம வந்து சடன்னு ஏறக்கூடாதுல்ல, அதுக்காக கூல் பண்ணுறாங்க. நம்ம அதை சாப்பிட்டு அவனுக்கு நன்றி கடன்னா ஏதோ ஒன்று வாங்குவோம் அப்படின்னு. அது வந்து 9, அதான் மொத்தத்தில் 9.5 கிராம் தான் நம்ம பணம் கட்டுறோம். நகை கடைக்காரன் மட்டும் ரொம்ப சீக்கிரம் பணம் ஆகிடும், பார்த்துக்கிறீங்களா? நம்மளுக்கு தெரிஞ்சு அப்போ தான் கடை திறப்பான். கடை திறம்போ நல்ல சினி ஸ்டார் யார் நல்ல ஐ பிக்கில் இருக்காங்க அவங்கள தான் வைப்பாங்க, கூப்பிடுவாங்க. கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவான். இந்த கேரளா மோளம் அது இதுன்னு அடித்து ஒரே தூள் கலப்புவாங்க. வர முதல் நாளைக்கு சும்மா போய் என்ட்ரி அப்படி கொடுத்தாலே உங்களுக்கு ஏதோ ஒன்று கிஃப்ட்டு கொடுப்பான். ஒரு கிராம் வாங்கினாலும் சரியா, எது வேணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸு, கிஃப்ட் பாக்கெட் அப்படி இருக்கணும். அப்படி அவனை பார்த்தீங்கன்னா 1 or 2 இயர்ஸில், 2 வருஷத்தில் அவன் பிக்கப் ஆகிட்டு நல்ல ஒரு வீடு கட்டிடுவான், வசதியாகிடுவார். காரணம், அவன் 8 கிராம் போட்டு 6.5 தானே வாங்குறான் கிராம், அதை தான் கோல்டு தரான். அது நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு தெரிஞ்சாலும் நம்ம வந்து அதை போய் சண்டை போட முடியாது. ஏன்னா கம்முன்னு வாங்கின்னு வர வேண்டியது தான். நம்மளுக்கு வந்து இப்போ 1 கிராம் தங்கம் இன்னைய ரேட்டு படியே நான் சொல்கிறேன். இன்றைக்கி நான் 26 தேதி, 26 ஜூலை 2024, இன்றைய ரேட்டில் வந்து 1 கிராம் வந்து 6245ங்க. சரிங்களா? காப்பர் விலை எவ்வளோன்னு தெரில எனக்கு சரியா. இந்த 8 கிராம் தங்கத்துக்கு அவன் போடுறான் பாருங்களேன், 6245 இன்ட்டு 8 49,960 ஆகுதா? ஸோ 50,000க்கு 40 ரூபா தான் கம்மி. இது வந்து 8 கிராம் கோல்டு விலை அப்படின்னு சொல்கிறான். இதில் 1 கிராம் காப்பர் வந்து எனக்கு தெரிஞ்சு ரேட் எவ்வளோ தெரியல, நான் சும்மா ஒரு தோராயமாக போட்டிருக்கேன். 7.20லேருந்து 8 ரூபா வரைக்கும்னு வச்சுக்கோங்க. அப்போ அது கூட நீங்கள் ஆட் பண்ணி பாருங்களேன். 1.5 கிராம் கோல்டு எவ்வளோன்னு போடுங்க, இது காப்பர் போடுங்க. போட்டு அந்த 49,960 சொன்ன பாருங்கள், அது கூட இதை கூட்டுங்க. கூட்டினா ஒரு ரேட்டு வரும். இதுதான் கோல்டு விலைன்னு மொத்தத்தில் போட்டுருவான். போட்டு நம்மளை ஒரு குழப்பம் பண்ணி நம்ம நல்லா தெரிஞ்சு என்ன தான் நீங்கள் படித்த ஆளாக இருந்தாலும், நீங்கள் அவங்ககிட்ட இருந்து கால்குலேட்டர் வாங்கி நீங்கள் போட்டாலும் அவன் ஏதோ ஒரு கணக்கு பண்ணி இதுலேருந்து இப்போ ஒரு 75,000 வந்துடுங்க சார், 74 கொடுங்க அப்படின்னுவான். நம்ம வந்து ஏன் 74, சேதாரம் எவ்வளோ போட்டோம் சும்மா நமக்கு தெரிஞ்ச மாதிரி கேட்போம்.
எல்லாமே கேட்போம் எல்லாம். ஏன்னா நம்ம ஃபேமிலியாக போயிருக்கோமே, நம்ம கொஞ்சம் கெத்து காமின்ட்டு, சேதாரம் அவ்வளோ வராது, இதில் என்ன இது வேஸ்டேஜ் எவ்வளோ போட்டிங்க என்ன, வேஸ்டேஜ்னால் நம்மளுக்கே தெரியாது, அது வேறு விஷயம். அதெல்லாம் கேட்டால் அவன் வந்து இப்படி சார் அப்படி சார் அது அத்தனை இது. இப்போ வந்து புதுசாக அவன் வந்து ஜிஎஸ்டின்னு ஒன்று போடுவான். ஜிஎஸ்டி போட்டேன் அது போட்டேன் இது போட்டேன் சொல்லி ஒரு வழியாக்கி 75 போட்டதை அவன் ஒரு 1000 ரூபா கம்மி பண்ணுவான். நம்ம வந்து 70ன்னுவான். அப்படி இல்லை சார் இப்படி இல்லைன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு 500 தான் கம்மி பண்ணுவான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நகை கடைக்கு போய் வாங்கும்போது உங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ கம்மி பண்ண முடியும் பண்ணுங்கள். அதுதான் நம்மளுக்கு லாபம். ஏன்னா நம்ம கண்ணு தெரிஞ்சு நம்ம கொடுக்குறோம், இது நம்மளுக்கு தெரியும் இதெல்லாம் கோல்டு காப்பர் கலந்து தான் நம்ம வாங்குறோன்னு. இருந்தாலும் இது நம்ம எதுவும் பேச முடியாத நிலையில் இருக்கிறோம். ஏன்னா நம்ம இன்றைக்கி கூட பாருங்க, அந்த ரேட்டை பார்த்தோம் இன்றைக்கி கம்மியாயிடுச்சு. இப்போ எப்படியும் வாங்கிடணும்ப்பா, ஏதாவது கடன் உடனாவது வாங்கி இப்போ கல்யாணம் வச்சுருப்பாங்க, இல்லை குழந்தைங்களுக்கு கம்மல் அது இதுன்னு வாங்குறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அதுக்காக இந்த போராட்டத்தில் நம்ம அந்த சண்டை போடுறதை விட்டுருவோம். மெயினாக நம்ம கோல்டு கடையிலையும் பட்டு புடவை கடையிலையும் அதான் துணி கடையிலையும் பேரமே பேச மாட்டோம். பார்த்துட்டீங்களா? அவன் சொன்ன விலை தான். அவன் கேட்டால் சார் அது பில்லு இருக்குதா அதான்னுவான், கம்முன்னு வாங்கின்னு வந்துடுவான். அது நம்மளுடைய வீரம்லாம் எங்கே காமினா அந்த ரோடு கடையில் தான் காமிப்போம். இந்த கீரை விற்பாங்க, காய்கறி விற்பாங்க, அவங்கக்கிட்ட தான் போயிட்டு அது பாவம் 20 ரூபா சொல்லுவாங்க. ஏன் வாங்கிக்க 20, அதை விட்டு ஏன் 20, 12 ரூபாய்க்கு கொடு, 15 ரூபாய்க்கு கொடு, அது போராட்டமாக இருக்கும். காய்கறி கடைக்கு போயிட்டு அவங்க பொதுவாகவே நம்ம அவன் சொல்கிற ரேட்டில் அவன் நியாயமாக போடுவாங்க. சில நேரத்தில் நம்ம ஆளை வச்சு தான் நம்ம வாங்கணும். ஏன்னா ரொம்ப போகிறான் ரேட் பேசாதீங்க பாவம். சில பேர் அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி கூட சண்டை போட்டு வாங்குவான், ஆனால் அவ்வளோ யூஸ் பண்ணணும். இது மாதிரிலாம் இருக்குது நம்மளுடைய இது. அதுதான் நீ பார்த்துங்க. சரி, இது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம விட்டு போகிற இது கோல்டு விலை, அதுதான் சொல்கிறேன். இதை பற்றி பேசலான்னு. அப்புறம் இன்னொன்று, இந்த ஸ்கூலில் ஒரு விஷயம் நான் வந்து பார்த்தீங்கன்னா, இருங்க அதே நோட் பண்ணுங்க. உண்மையாக ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த எங்கே திருப்பூரா, எஸ் திருப்பூரில் காங்கேயன்னு ஒரு இடங்க. அங்கே வந்து ஒரு 52 வயசு, அவர் பேர் வந்து சேமையப்பன். எஸ், சேமையப்பன் தான். அவர் வந்து இந்த பஸ் டிரைவராக இருக்கார் அந்த ஸ்கூலில். இன்றைக்கி ஆமாம் நேற்று தான் ஸ்கூல் கிளம்பும்போது பசங்களெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காரு. அவர்கிட்ட எல்லாம் ஒரு 20 பசங்க ஏறி இருக்காங்க. அப்போது கூப்பிட்டு வராருன்னா 9 o'clock school வைங்களேன், அவங்க 7 மணிக்கே அவர் வண்டி எடுத்தால் தான் அந்த ஏரியாலாம் பிக்கப் பண்ணின்னு எப்படியும் ஒரு 2-3 ட்ரிப் அடிப்பாங்க ஒவ்வொரு பஸ்ஸும். அந்த மாதிரி போயிட்டு அப்படி போகும்போது அவருக்கு என்ன ஆச்சுன்னா, திடீர்னு ஒரு மாதிரி கிட்டினஸ் ஆகிட்டு மயக்கம் ஆகிட்டு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுங்க. அதனால் அவர் என்ன பண்ணார், அப்படியே ஓட்டல பஸ். அவருக்கு ஏதோ தெரிஞ்சு போச்சு ஏதோ சம் நடக்க போகுதுன்னு. பஸ்ஸை அப்படியே ஓரமாக கட்டு நிற்க வச்சுட்டு ஒரு மாதிரி மயக்கம் ஆகிட்டார். உடனே எல்லாம் போய் என்ன என்னன்னு கேட்குறாங்க. அவரால் பேச முடியல. உடனே அதில் இருக்கிற ஒரு பையன் ஏதோ இன்ஃபார்ம் பண்ணி அதுக்குள்ளே பப்ளிக்லாம் வந்துட்டாங்க. பார்த்து 108 ஃபோன் பண்ணி எல்லாம் வந்து எடுத்து பார்த்தா போகும்போது அவர் இறந்துட்டாங்க. அவருக்கு வந்து இது என்ன விஷயம்னா, 7 மணிக்கு கிளம்புறான்னா அவர் சாப்பிடாம போயிருக்கலாம், இல்லை டேப்லெட் எடுக்கிறாருந்தா டேப்லெட் போடாமல் இருந்திருக்கலாம். இது மாதிரி இது அவங்க வந்து ரொம்ப ஃபேமிலியை காமி ரொம்ப புவர் ஃபேமிலியாக தான் இருக்குது. அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து 5 lakhs ஏதோ ஃபண்ட்ஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் அந்த ஃபேமிலிக்கு ஒரு வேலை கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த குடும்பம் அவரை நம்பி தான். ஏன்னா அவங்க வயசான அப்பா ஒன்று காமிக்கிறாங்க. அது பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி என்னென்னா அந்த ஸ்கூலில் அவர் படத்தை வச்சுட்டு எல்லாமே மரியாதை பண்ணுறாங்க. அதாவது 20 குழந்தைகளை காப்பாற்றின மனித தெய்வம் அப்படின்றாங்க. செம அருமையான பேருங்க அது. அதாவது அவர் தெரிஞ்ச நேராக போய் எங்கன்னா விட்டுருந்தானா என்ன இருக்கும், குழந்தைங்க அதுவும் என்ன பண்ணுன்னு தெரியாத பசங்க. இதுக்குன்னா அதே மாதிரி தான் 7 மணிக்கு தான் எழுந்து ஸ்கூலுக்கு போவோம், தூக்க கலங்கில் தான் இருக்கும் குழந்தைங்களாம் அப்படின்னு. இதை இன்றைக்கி படிச்சாங்க, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, மார்னிங் வந்து எதுவுமே சாப்பிடாம கிளம்பாதீங்க. என்னுடைய இது அதான் சொல்கிறேன், ஏதாவது ஒன்று சாப்பிட்டு போங்க. அட எல்லா வேலையும் முடிச்சுட்டு 9 மணி முடிச்சுட்டு சாப்பிட்லாம் பண்ணுறோம். அட்லீஸ்ட் ஒரு டீ காஃபியாக சாப்பிடுங்க. உடம்பு கொஞ்சம் டயர்டாகும்போது கொஞ்சம் தண்ணியாவது குடிங்க. டேப்லெட் எடுக்கலாம் எடுத்துக்கோங்க. இந்த மனசுக்குள்ளே போட்டு குழப்பத்தில் வண்டி ஓட்ட வேணாம். தூக்கம் வராமல் இருந்ததுன்னா லீவை போட்டுருங்க. ஐ மீன் டிரைவருக்கெல்லாம் சொல்கிறேன் நான். ஏன்னா நிறைய அனுபவம் நான் பார்த்துருக்கேன். எங்கள் ஆஃபீஸ்லேயே நடந்திருக்கு இதெல்லாம். சிலதெல்லாம் நம்மளே நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர் அப்படின்னு. தூக்கம் வராமல் இருந்தால் அன்றைக்கி லீவு போட்டுருங்க. டயர்டாக இருந்தால் சமாளித்து போயிட்டு வந்துடலான்னு ட்ரை பண்ணாதீங்க. இன்றைக்கி அது மாதிரி தான் ஒருத்தர் போயிட்டார் மலையை. அவர் பேர் என்ன? சேமையப்பன், சேமலையன். ஆமாம், சேமையப்பன் தான் பேர், கரெக்ட். ஸ்கூல் பஸ் டிரைவருங்க அந்த தான். அது அவங்களுக்கு வந்து அவர் வீட்டுக்கு ஒரு பசங்களுக்கு ஒரு வேலை கொடுக்கலாம். ஏதோ கவர்மெண்ட் செய்வாங்க, அது ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். இதாங்க விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. நம்மளை நம்மளே பார்த்துக்குப்போம், எல்லாருமே ஹாப்பியாக இருப்போம். Okay, bye.